Chennai Sengundram அடுத்த கோணிமேடு பகுதியில் அமைந்துள்ள good word பள்ளியில் நடைபெற்ற ஆசிரியர் தின விழாவில் ஆசிரியர்கள் மாணவர்கள் முன்பு தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி அசத்தல். சென்னை செங்குன்றம் அடுத்த கோணிமேடு பகுதியில் அமைந்துள்ள குட் வேர்ட்ஸ் பள்ளியில் ஆசிரியர் தின விழா பள்ளியின் தாளாளர் ஜலாலுதீன் தலைமையில் விமர்சையாக நடைபெற்றது. இதில் பயிலும் மாணவ மாணவிகள் தங்களது ஆசிரியர்களுக்கு வாழ்த்துக்களையும் அன்பையும் வெளிப்படுத்தினர். மேலும் இவ்வாசிரியர் தின விழாவில் ஆசிரியர்கள் மாணவர்கள் முன்பு பாட்டு பாடியும் ஊமை நாடகம் நடித்து காண்பித்து தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி மாணவ மாணவிகளை மகிழ்வித்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட ராஹிலா தலைவி ஜமா அத்தே இஸ்லாமி ஹிந்த் சென்னை மெட்ரோ மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இடையே உள்ள உறவினை குறித்து சிறப்பு அம்சங்களை மாணவர்களுக்கு எடுத்துரைத்தார். இறுதியாக இங்கு பணியாற்றும் ஆசிரியர் பெருமக்களுக்கு பள்ளியின் தாளாளர் ஜலாலுதீன் நினைவு பரிசினை வழங்கி பாராட்டினார். இதில் ஆசிரியர் பெருமக்கள், மாணவ மாணவிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
உன்னை மறக்க முடியுமா?
ஆமாய்யா, என் வீட்டு வாசல்ல டெய்லி யாரு குப்பை போடுறதுனே தெரியாம இருந்துச்சு. இன்னைக்கு நான் எதர்ச்சியா உள்ள இருந்து வெளியே வர அப்போ ஒரு ஆள் என் வீட்டு வாசல்ல குப்பை போட்டு.
The management, the principal, and our staff who have given me this opportunity to be here among you today.
Poongodi ma'am. Abirami ma'am, Maheswari ma'am, Sunita ma'am, Mahalakshmi.